திமுகவைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் தா கிருட்டிணன் 2003ஆம் ஆண்டு சம்பவத்தன்று அதிகாலை மதுரை கே நகரில் நடைபயிற்சிக்கு சென்றபோது மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். திமுக உட்கட்சி தேர்தல்களில் ஏற்பட்ட கடும் மோதலே தா கிருட்டிணன் கொலை செய்யப்பட்டதற்கு காரணம் என்று சொல்லப்பட்டது. இந்த கொலை வழக்கில் அழகிரி முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டார். அன்றைய துணை மேயர் மன்னன், எஸ்.ஆர். கோபி, முபாரக் உள்ளிட்ட 13 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு மதுரை அண்ணாநகர் போலீசார் விசாரணை நடத்தினர். 2008ஆம் ஆண்டு இந்த வழக்கு அரசியல் உள்நோக்கத்துடன் போடப்பட்டுள்ளது என்று கூறி அழகிரி உள்ளிட்ட 13 பேரையும் சித்தூர் நீதிமன்றம் விடுதலை செய்தது. அப்போது எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த ஜெயலலிதா இந்த தீர்ப்பை கடுமையாக விமர்சித்தார்.'யாருமே கொல்லவில்லை என்றால் தா கிருட்டிணனே தானே கத்தியை எடுத்து கழுத்தை அறுத்து தற்கொலை செய்து கொண்டாரா என்று கேள்வி எழுப்பினார். கடந்த 2011 சட்டப்பேரவை பொதுத் தேர்தலின் போது மதுரையில் பிரச்சாரம் செய்த ஜெயலலிதா அதிமுக ஆட்சி அமைந்ததும் முன்னாள் அமைச்சர் தா கிருட்டிணன் கொலை வழக்கை மீண்டும் விசாரிக்க நடவடிக்கை எடுப்போம் என்றும் குற்றவாளிகள் யாரும் தப்ப முடியாது என்றும் சூளுரைத்தார். அதன்படி அதிமுக ஆட்சி அமைந்ததும் தா கிருட்டிணன் கொலை வழக்கில் மு க அழகிரி உட்பட 13 பேர் விடுதலை செய்யப்பட்டதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டு வழக்கு நிலுவையில் உள்ளது.